திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல சிவபுராணம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஈசனடி போற்றி. ஈசன் அப்படின்னா செல்வமும் அதிகாரமும் உள்ளவன். அதனால செல்வமும் அதிகாரமும் கொண்டு எங்கும் வியாபித்திருப்பவனின் திருவடியை போற்றுகின்றேன். எந்தையடி போற்றி. எந்தை அப்படின்னா என் தந்தை, என் தந்தையின் திருவடியை போற்றுகின்றேன். தேசனடி போற்றி. தேசன் அப்படின்னா தேசு அப்படின்னா ஒளி, பேரொளியை படைத்த மேனியனின் திருவடியை போற்றுகின்றேன். சிவன் சேவடி போற்றி. சிவன் என்னும் திருப்பெயரை தாங்கியவனின் செம்மையான திருவடியை போற்றுகின்றேன். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. நேயம் அப்படின்னா அன்பு, நிமலன் அப்படின்னா மலம் அற்றவன், அதாவது இயல்பாகவே பாசங்களிலிருந்து நீங்கியவன். அதனால அடியார்களின் அன்பில் நிலைத்து நின்ற பாசமற்றவனின் திருவடியை போற்றுகின்றேன். மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. பிறப்பை முற்றிலும் மாய்ந்து போகும்படி பிறவி தலையை அறுக்கும் மன்னனின் திருவடியை போற்றுகின்றேன். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. சிறப்பு பொருந்திய திருப்பெருந்துறையில் எழுந்தருள் இருக்கும் நம் தேவனின் திருவடியை போற்றுகின்றேன். ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. தெவிட்டாத இன்பத்தை அருளுகின்ற மலை போன்றவனின் திருவடியை போற்றுகின்றேன். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். Om Namashivaya.